மகத்தான செயல்களால் மூலமே மற்றவர்களை மதிமயங்க செய்யும் மகர ராசி நேயர்களே. மகர ராசிக்காரங்களுக்கு மாதிரியான குரு பெயர்ச்சி இந்த 12 ராசியில யாருக்குமே இல்லை. போதுண்டா சாமின்ற மாதிரி வாழ்க்கை அனுபவத்தை சொல்லி கொடுத்து புடம் போட்ட தங்க மாதிரி உங்களை ஜொலிக்க வைக்க சனி ரெடி ஆயிட்டாரு. நிம்மதியாக பெருமூச்சு விடலாம். 7.5 சனிலேருந்து வெளியில வந்தாச்சு, எஸ்கேப் ஆயிடுச்சு. ஒரு ஜெயிலுக்குள்ள போட்டு திடீர்னு வந்து பரவல கைதி வெளில வந்தா எப்படி இருக்குமோ அதோட மோசமான கதியில சிக்கி கொண்டு சின்ன பின்னமான என் மனதிற்கினிய, எப்பயுமே நான் சொல்லுவேன் மகரம்னா எனக்கு மோர் தென் ஸ்பெஷல் இல்லை. ஏன்னா அவ்வளோ மனோதிடம், அவ்வளோ எக்ஸ்ட்ராடனரியான will power, எக்ஸ்ட்ராடனரியான உடல் உழைப்பும் சரி மன உழைப்பும் சரி ரெண்டுமே கொடுக்கக்கூடிய ஒரே ஆட்கள் யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். ஏன்னா சனியுடைய ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய ஆட்கள். இத்தனை பேருக்கும் ஈஸ்வர பட்டம் இருக்கா? சனீஸ்வரனுக்கு தானே இருக்கு. அப்ப எவ்வளவு பெரிய ஆள் நம்ம சனி. அவரை ராசிநாதனா வச்சிருக்கக்கூடிய மகர ராசி எப்படி இருக்கும் சொல்லவா வேணும்? மகத்துவம் தான். நான் எடுத்தோன்னே மகத்துவமான விஷயத்த மதிமயங்க செய்யும். சும்மா எப்படிரா எப்படிரா உங்களுக்கு வந்த பிரச்சனை மாதிரிலாம் எனக்குலாம் வந்துருந்தா எனக்கே ஓடி போயிருந்திருப்பேங்க. அந்த மாதிரி பிரச்சனையை சமாளிக்க முடியாம தவிச்ச அத்துணை மகர ராசினியர்களுக்கும் சூப்பரான டைம் பீரியட். மூன்றாம் இடத்துக்கு ராசிநாதன் போறது, அவர் நல்லவரோ கெட்டவரோ உங்களுக்கு ராசிநாதன் தானே. அவர் போய் மூன்றாம் இடத்துல அமர்தல் அப்படின்றாலே முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகக்கூடிய டைம் பீரியடு தான். நிறைய பேருக்கு என்னதான் சொன்னாலுமே நான் சொல்றேன் கேளுங்க, என்னதான் வந்து ராகு வராரு, அந்த இடத்துக்கு உங்களோட பார்வை கிடைக்குது, ரெண்டாம் வீட்டுக்கு பார்வை கிடைக்குது, பத்தாவது பிரம்மாண்டமான வளர்ச்சி. நீங்க இது வரைக்கும் எதெல்லாம் வேணும் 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 வேணும்னு நினைச்சீங்களோ, எதற்காக நீங்கள் அழுதீர்களோ, எதற்காக நீங்க அசிங்கப்பட்டீங்களோ, யாரெல்லாம் உங்களை கேவலப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து நிலைக்குலைய வைத்தார்களோ, எந்த உறவு உங்களிடமிருந்து பிரிந்து போனதோ, எல்லாரும் உங்க காலில் வந்து உள்ள போறாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து சாபம்லாம் கொடுக்கல, நான் வந்து இதுவும் சொல்லலை. அவ்வளோ அவஸ்தைப்பட்டாச்சு மகர ராசிக்காரங்க. இருக்கிற இந்த 12 ராசியிலேயே இந்த 7.5 வருஷம் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சு வெளியில அப்படியே சிரிச்சுக்கிட்டே ஒரு ஸ்மைலோட வெளியில வந்தவங்க யாரு அப்படின்னா மகரம் தவிர வேற யாருமே கிடையாது. எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறான், இவன் ரொம்ப நல்லவாண்டா அப்படின்ற மாதிரி சனி அடிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனாலும் தாங்கிட்டே இருந்து நல்லவங்களாவே நின்றுட்டு இருக்கக்கூடிய என் மனதிற்கினிய மகர ராசினியர்களை, இந்த பறந்திருக்கக்கூடிய 2025வது வருஷம் நிகழ இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்னவெல்லாம் கொடுக்க போகிறது அப்படி என்று பார்த்தால், முதலில் வியாபாரத்தை கொடுக்க போகிறது, சொந்த தொழில் செய்வதற்கான முகாந்திரத்தை கொடுக்க போகிறது. வீட்டு பெண்களாக இருந்தால் கூட நீங்க உங்களுக்கான ஒரு இண்டிவிஜுவாலிட்டியை கிரியேட் பண்ண போறீங்க. உங்களுக்கான அடையாளம் உருவாக போகிறது, உங்களுக்கான அங்கீகாரம் உருவாக போகிறது, உங்களுக்கான பெருமை கிடைக்க போகிறது, உங்களுக்கான கௌரவம் கிடைக்க போகிறது, நிம்மதியா தூங்க போறீங்க, குடும்பம் விரிவடைய போகிறது. இதை ரெண்டு விதமா எடுத்துக்கலாமா? ஒன்னா வீட்டுல இருக்கிறவங்க வெளியில எங்கேயாவது போயிட்டு அங்க ஒரு வீடு இருக்கு இங்க ஒரு வீடு இருக்குன்னு சொல்லிக்க போறீங்க. அப்படி இல்லை அப்படின்னா இது வரைக்கும் இருந்தவங்க எல்லாம் உங்களை விட்டு போனவங்களாம் உங்களை தேடி ஒட்டிக்க போறாங்க வந்து. இல்லையா உங்களுக்கு நிறைய குருவோட ஆசை அப்படியே கிடைக்கட்டும். நானும் அதையே வேண்டிக்கிறேன் மீனாட்சி கிட்ட. குருவோட ஆசையின் மூலமா நீங்க 2-3 வீடு வாங்குவதற்கான விடயங்கள் அனைத்தும் தெரிய போகிறது. அப்ப நிறைய பேருக்கு சொத்து சேரப்போகிறது, வீடு, மனை, வண்டி, வாகனம், உடைமை எல்லாம் கிடைக்க போகுது. எதுவுமே வந்து குறையாவே இல்லைங்க, சூப்பரா இருக்கு. கடன், வங்கி கடன் மூலமாக உங்களோட வியாபாரம் பெருக போகிறது. பயங்கரமான கான்ஃபிடன்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது. நிறைய பேர் வந்து இந்த ஹீலிங் எனர்ஜியெல்லாம் உணர போறீங்களோ, எனக்கு அப்படிதான் தோணுது. நிறைய பேருக்கு பிரபஞ்ச ஆற்றலோட கனெக்ட் ஆக போறீங்க. யூஸ்வலி மகரம் அப்படின்னாலே ரொம்ப ஒரு மாதிரி பயங்கரமான இன்ட்யூஷன்லாம் இருக்குங்க. அவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. அவங்க ஒரு ஆளை பார்த்து நல்லா இருன்னு சொல்லிட்டீங்கன்னா சத்தியமா நீங்க நல்லா இருப்பீங்க. ஆனால் சொல்றது தான் கஷ்டம், அவங்ககிட்ட இருந்து அந்த வாங்கிட கூடாதா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க ஒரு ஆளை பார்த்து நீ நல்லா இருன்னு சொல்லிட்டாங்கன்னா எந்த கிரகம் வந்து மோசமான சூழ்நிலை கொடுத்தா கூட அவங்க நல்லா இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு வாக்கு வன்மை யாருக்கு உண்டுன்னா அது மகரத்துக்கு மட்டும்தான் உண்டு. ஏன்னா ரெண்டாம் வீடு சனியோட வீடு. அது நீங்க சொல்ற மாதிரிலாம் இல்லை, பயங்கரமான ஒரு விஷயம். சனிதான் நீதிமான், சனிதான் வந்து கர்மக்காரகன், சனிதான் ஜஸ்டிஃபிகேஷன். நிறைய பேருக்கு இந்த தடவை ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை வரப்போகுது. அது ஏன் வந்துச்சு எப்படி வச்சுருந்தா தெரியாது. இது வரைக்கும் நீங்களா அப்படின்ற மாதிரி நீங்களே உங்களை சீர்தூக்கி பார்த்துக்க போறீங்க. அந்த அளவுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு மனோதிடம் அதிகரிக்க போகிறது. பயங்கரமான பிரம்மாண்ட விஷயத்த பண்ண போறீங்க. நிறைய இன்ட்யூஷன் பவர் கிடைக்க போகுது. அஸ்பர் நேச்சுரல் ஹாரோஸ்கோப்ல உங்களுக்கு எந்த பிளானட் எந்தெந்த இடத்துல இருக்குன்றதை பொறுத்து உங்களுடைய மேன்மை அப்படின்றது பல மடங்கு அதிகரிக்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்குங்க மகரத்துக்கு, எதுவும் குறைச்சலா சொல்றது கிடையாது. இதுக்கு மேல என்னங்க இருக்கு? நீங்க யோசிக்கிறீங்க இனிமே நல்லது வந்தா என்ன வராட்டி என்ன, எல்லாம் பட்டாச்சு, இதுக்கு மேல படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு. உங்களுக்கு மட்டும் ஒண்ணு சொல்லிட்டா, பாஞ்சாலி வந்து அவங்க சேலையெல்லாம் பிடிச்சிருக்கும் போது கையை கட்டிட்டு இருக்கிற வரைக்கும் ஒண்ணுமே கிடைக்கலையா. கையை தூக்கி கிருஷ்ணா நீ தான் அப்படின்னு அவர் அப்படியே கொடுத்துக்கிட்டே இருந்தாராமா. அதுதான் வரலாறாச்சு. அந்த மாதிரி இது வரைக்கும் பட்டாச்சு, இனிமே ஒண்ணுமே இல்லை. நீங்க கை விரிக்கிறீங்க பாத்தீங்களா, அப்பதான் பிரபஞ்சம் இந்தா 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 இந்தான்னு உங்களுக்கு கொடுக்க போகுது, நீங்க அனுபவிக்க போறீங்க. மகராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்குங்க, மகத்தான டைம் பீரியட். இதை குறித்துமே கவலைப்படவே வேண்டாம். அவ்வளோ நல்ல டைம் பீரியடு. ஆனால் எதுல கவனமா இருக்கணும், ரெண்டுல ராகு வரார். தேவையில்லாத ஒரு பேராசையை குடும்பத்துல கிரியேட் பண்ணி விட்டுருவார். தேவையில்லாத உட்கார்ந்த இடத்துல பணம் சம்பாதிக்கலாமான்ற மாதிரியான ஒரு சிந்தனையை கொடுத்து விட்டுருவார். வருமானம் வரும், ஆனா அது கரெக்டான முறையில தான் வந்துச்சா இல்லையா நீங்க பார்க்கல அப்படின்னா தேவையில்லாம குரு என்ன பண்ணுவார், குருனாலே நியாயமான இல்லையா. இந்த ராகு ஏதாவது தப்பு பண்ணும்போது குரு என்ன பண்ணுவாரு, மிஸ் மிஸ் இந்த பையன் தப்பு பண்ணிட்டான் மிஸ்ன்னு யாராவது போட்டு கொடுத்தா என்ன ஏதுன்னு கேட்காம உடனே டிசியை கொடுத்து அனுப்பிச்சிடுவாரு. அந்த மாதிரி வந்து வேலையெல்லாம் குரு பார்ப்பாரு. அப்ப ராகு அப்படின்னாலே பேராசை, ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம். அப்போ தேவையில்லாம நீங்க ஏதாவது பேராசைப்பட்டுட்டீங்க அப்படின்னா குரு என்ன பண்ணுவாரு, ஒட்டு மொத்தமா தம்சம் பண்றதுக்கு ரெடியா இருப்பாரு. அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முறையா சம்பாதிக்கக்கூடிய பணமே இங்க ஒட்ட மாட்டேங்குது, தேவையில்லாம எதுக்கு நம்மளுக்கு? அப்போ என்ன ஆகும்னா இந்த நேரத்தை இந்த மாதிரியான நாட்கள்லாம் உங்களை தொடர்பு கொள்ள போறாங்கன்ற போது கவனமாக இருக்கணும். தயவு செஞ்சு ட்ரேடிங்ல ஈடுபடவே படாத ஒரு ராசி எதுன்னா அது மகர ராசி தான். வேற வழி இல்லை, காலம் உங்களை கொண்டு போய் தள்ளுது அப்படின்னா டே டு டே ட்ரேடிங்ல ஈடுபடாதீங்க.
ஒரு வாங்கி வச்சுட்டு ஒரு 4 வருஷம் 5 வருஷம் நிலைத்த தன்மையில வச்சிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பன்மடங்கான லாபத்தை கண்டிப்பாக ராகு கொடுப்பார். ஆனா இப்போ வாங்கிட்டு உடனே 2 மாசத்துல விற்கிறது, இப்போ வாங்கிட்டு உடனே 2 மாசத்துல விற்கிறதுன்ற வேலையெல்லாம் வந்து வச்சீங்கன்னா அதுல ஒரு நஷ்டம் வந்துடும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து தெளிந்து ட்ரேடிங்கை கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் முறையா பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை குருவின் மூலமாக கொண்டு வந்து சேர்க்கும். இல்லாட்டி அது பண இழப்பை, பண விரயத்தை கொண்டு வந்து கொடுத்துரும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த பக்கம் 8ல வேற கேது இருக்காரு. நிறைய அதுவும் வந்து இருக்கக்கூடிய இடமே சிம்மத்தோட வீடு. வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துல கேஸ் ட்ரபிள்ல மாட்டிக்கிறது, குடல் இறக்கத்துக்கு போறது, நிறைய பேருக்கு கிட்னி கொஞ்சம் அஃபெக்ட் ஆகுது. இந்த மாதிரி கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதை பார்த்துக்கோங்க. கடன், உடல்நிலை, வீடு, திரும்ப எகைன் இது மூணும் தான் மறுபடியும் முதல்ல இருந்து இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மற்ற அனைத்தும் கைகூடிய வருடமாகத்தான் இருக்கு. எதை குறித்துமே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ மகரத்துல இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இது வரைக்கும் கிடைக்காத அங்கீகாரம் கிடைக்க போகிறது. வேலையில் ஒரு மாற்றம் நிகழப் போகிறது. உங்களுக்கான ஒரு கௌரவம் கிடைக்க போகுது. புதிய தொழில் தொடங்க போறீங்க. நீங்க இது வரைக்கும் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, இனிமே நான் பிசினஸ் பண்ணலாமான்ற மாதிரி தாட் ப்ராசஸ்லாம் உங்களுக்கு கிரியேட் ஆக போகுது. அதன் மூலமாக மிகச்சிறந்த ஆளுமை பண்பு உங்களுக்கு கிடைக்க போகிறது குருவின் மூலமாக. ஓகே, நீங்க திருவோண நட்சத்திரக்காரங்களா இருந்தா மனசு போட்டு கொன்னு எடுத்துச்சுல, அதெல்லாம் நிவர்த்தி ஆக போகுது. சந்தோஷமா இருக்க போறீங்க. பணம் வரப்போகுது. பணம் வந்தாலே வேற என்ன வேணும் சொல்லுங்க? காசு பணம் வந்துட்டாலே போதும்ல. ஒரு ஒரு நம்மள அறியாம ஒரு தெம்பு வந்துரும்ல. இது நாள் வரைக்கும் அதுல தானே செக் வச்சாரு, இப்போ அதெல்லாம் இந்தா இந்தான்னு கொடுக்க போறாரு. அதனால கொஞ்சம் பணம் வருவதற்கான நேரம் குடும்பத்துக்குள் இருக்கிறது. ஏன்னா ரெண்டாம் வீட்டுக்கு குருவோட பார்வை இருக்கு. அதனால குடும்பத்துல பணம் வருவதற்கான நிகழ்வெல்லாம் இருக்கும்போது நீங்க அது ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வருடமாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி வந்து திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அல்லல்கள் அனைத்தும் தீரக்கூடிய வருடமா இருக்கு. பயங்கரமான எஃபெக்ட் போட்டு நீங்க வந்து முன்னுக்கு வர போறீங்க. உங்களை பத்தி யாரெல்லாம் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி நீங்க விஸ்வரூபம் எடுக்க போறீங்க. சூப்பரான டைம் பீரியடு. நீங்க யாருன்னு உங்களுக்கே தெரியாததெல்லாம் வந்து யானையோட பலம் அதுக்கு தெரியாது. அந்த மாதிரி மகராசிக்காரங்களுக்கு, அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அவங்கள பலமே தெரியாம இருந்தவர்கள்லாம் தன்னுடைய பலம் உணர்ந்து தன்னுடைய நிலை உணர்ந்து இன்னுமே வாழ்க்கையில நான் ஜெயிக்கணுன்ற ஒரு உத்வேகத்தோட இறங்க போறீங்க. அது எல்லாமே சக்சஸ் ஆக போகுது. சரி, ஓகே, இவ்வளோ சொல்லிட்டீங்க. இன்னும் கொஞ்சம் நான் யாரை பிடிச்சிக்கட்டும் மேடம் அப்படின்னா, நிஜமா நீங்க பிடிச்சிக்க வேண்டிய ஆளு உங்க குலதெய்வம் தான். அதை விட்டீங்கன்னா அனுமன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மூன்றாம் இடத்துல போய் ராசினாவுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகணும் அப்படின்னா வெண்ணெய் காப்பு சாத்தி ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய முயற்சிகள்லாம் விஷயம்லாம் எழுதி வெத்தலையில எழுதி அது ஒரு மாலையை கட்டி அனுமனுக்கு போட்டு வழிபாடு பண்ணுங்க. பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்க. 2 மந்திரம் அடிக்கிற மாதிரியான பிள்ளையாரை உங்களோட டிபி பிக்சரா வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான விஷயத்தின் மூலமாக எல்லா நன்மைகளையும் உங்கள் வசப்படுத்த முடியும் கண்டிப்பாக மகர ராசி நேர்களுக்கு. இனிமே வரக்கூடிய எபிசோட்ல எல்லாம் ஜோதிடம் சார்ந்த பல தகவல்களையும் மாதா மாதம் உங்களுக்கான ராசி பலன் என்ன மாதிரி இருக்க போகுதுன்ற விஷயத்தோடையும் நான் தொடர்ந்து உங்களோட பயணிக்க போறேன். கண்டிப்பாக Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது ஜோதிடம் சார்ந்தும் ஆன்மீக சார்ந்தும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ல போடுங்க. எங்கனால ஆன அதற்கான ஒரு வீடியோவை உங்களுக்கு பதிவிடுறோம். நன்றி, வணக்கம்.